சிவகங்கை அருகே காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞரை விசாரணை என்ற பெயரில் தாக்கியது ஏன் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்திற்கு நகை திருட்டு வழக்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் மர்மமான முறையில் உயிரிழந்தது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காவல் நிலையத்தில் அவர் அடித்துக் கொல்லப்பட்டதாக குற்றம் சாட்டி உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். இதையடுத்து ஆறு காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இளைஞர் மரணம் தொடர்பாக விசாரணை நடத்தக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்குரைஞர்கள் முறையிட்டனர். காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்டிருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இதுபோன்ற காவல் மரணங்களை அனுமதிக்கக்கூடாது என வலியுறுத்திய அவர்கள் நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என முறையீடு செய்தனர். அப்போது தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு காவல் மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிட்ட நீதிபதிகள் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் என்ன தீவிரவாதியா என வினவினர். மேலும் சாதாரண சந்தேக வழக்கில் விசாரணை என்ற பெயரில் இளைஞரை காவல்துறையினர் ஏன் தாக்கினர் என்று தெரியவில்லை என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இந்த விவகாரம் குறித்து மனுவாக தாக்கல் செய்ததால் விசாரணை நடத்த தயாராக இருப்பதாகவும் நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதையடுத்து இந்த வழக்கு நாளை விசாரணைக்கு வரும் என தெரிகிறது.